கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யாக்கோபு நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம். நம்ம பல சூழ்நிலைகளில நம்முடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்கல, நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கல, எதனால நம்முடைய ஜெபத்திற்கு பதில் வரல அப்படிங்கிற அந்த மன போராட்டம் நமக்குள்ள இருக்கு. சில பேர் வந்து என்னுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டாரு, எனக்கு இப்படிப்பட்ட நன்மைகளை செஞ்சாருன்னு சொல்றப்ப நமக்கு என்ன தோணுன்னா, ஆமா நீ உண்மையை சொல்றியோ பொய்ய சொல்றியோ எனக்கு தெரியல, ஆனா நான் வந்து ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனா என்னுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்ட மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி நமக்குள்ள ஒரு எண்ணம் வரும் இல்லைங்களா? இப்படி நிறைய பேருக்கு அப்படி ஒரு எண்ணம் வரத்தான் செய்யுது. சில பேர் வந்து நல்ல சாட்சி சொல்லுவாங்க, ஆண்டவர் எனக்கு அது செஞ்சார் இது செஞ்சாரு, நான் அப்படி இருந்தேன், என்னை இப்படி மாத்தினாருன்னு சொல்றப்போலாம் இவங்களுக்குள்ள என்ன ஒரு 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 விசு அவிசுவாசத்துல பேசுவாங்கன்னா, ஆமா ஆமா சும்மா உண்மையை சொல்றாங்களா பொய்யை சொல்றாங்களா அது தெரியல, எப்படி தான் அப்படி சொல்றாங்கன்னு தெரியல, நானும் தான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், ஒண்ணுமே என் வாழ்க்கையில நடக்கலை அப்படின்னு சொல்லி மன போராட்டத்தோடு வாழ்கிற வாழ்க்கை ஒன்று இருக்கு. அப்படி அநேகர் வாழ்கிறதையும் நாம பார்க்கலாம். ஏன், எதனால் அவர்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருகிறது என்பதை நாம இப்ப இந்த வசனத்துல சொல்றார். என்னன்னு யாக்கோபு நான்காம் அதிகாரம் மூணாவது வசனத்துல சொல்றார் பாருங்க, நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். ஆஹா, அழகான ஒரு வார்த்தை. ஒரு தெளிவு பெற வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை என்னன்னு, நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறீர்கள். நம்ம தகாத விதமா விண்ணப்பம் பண்றோமா? நம்முடைய விண்ணப்பமே தகுதியுள்ளதா இருக்கிறது இல்லை, அது தகுதியற்றதா இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா அதுல சுய இச்சைகள் அதிகமா இருக்கு. ஜெபம் பண்றப்போ நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அதுல சுயநலம் இருக்கவே கூடாது. சுய இச்சை நிறைவேறும்படியான ஜெபமும் இருக்கக்கூடாது. நிறைய விஷயங்களை நாம் அப்படித்தான் பண்றோம். எனக்கு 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 என்னுடைய குடும்பத்துக்கு, என் பிள்ளைக்கு, என் பையன், நிறைய விஷயத்தை நம்ம அதை தான் செய்யணும். அப்ப நம்முடைய இச்சைகளை மட்டும் நிறைவேற்றிக்கணும்னு நம்ம நினைக்கிறோமே தவிர அதுல இருக்கக்கூடிய பொதுநலம் என்ன அப்படிங்கிறத நம்ம மறந்துடுறோம். பொதுநலத்தை பத்தி நம்ம யோசிக்கிறதே இல்லை.
ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. என் மகளும் வேறொரு பெண்ணும் ஒரு இடத்துக்கு இன்டர்வியூக்கு போறாங்க. என் பொண்ணு என்னவா இருந்தாங்க தெரியுங்களா? எம்எஸ்சி முடிச்சுட்டு பிஎட் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் இல்லை பிஎட், ஒரு வருஷம் முடிஞ்சது. இன்னொரு பொண்ணு எம்எஸ்சி முடிச்சுட்டு பிஎட்டும் முடிச்சுட்டு வேற ஒரு ஸ்கூல்ல வேலை செஞ்சுட்டு அங்கே இன்டர்வியூக்கு வர்றாங்க. அங்கே ஒரு சர்ச் இருக்கு. அந்த சர்ச்சில் போய் ப்ரேயர் பண்ண போறோம். அந்த பொண்ணு வர்ற, அங்கிள் எனக்காகவும் ஜெபம் பண்ணு. நீ என்னம்மா படிச்சிருக்கிறேன்னு கேட்டா அந்த பொண்ணு சொன்னா, நான் எம்எஸ்சி பிஎட் முடிச்சிட்டேன், ஒரு வருஷம் வேலை செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு. ஒரே ஒரு போஸ்ட் தான், ரெண்டு பேருமே மேக்ஸு, ரெண்டு பேருமே இன்டர்வியூ போகிறாங்க. நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே இது முறையாக அந்த பொண்ணுக்கு தான் கிடைக்கணும், ஏன்னா அவள் கம்ப்ளீட் பண்ணிட்டா, அவள் எக்ஸ்பீரியன்ஸோட வர்றா, அந்த குழந்தைகள் நலனுக்காக அவளுக்கு தான் அந்த வேலை கிடைக்கணும், அந்த பொண்ணுக்கு தான் கிடைக்கணும். ஒருவேளை உங்களுக்கு சித்தமானா இன்னொரு வாய்ப்பு இருந்தால் என் பொண்ணுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணேன். உடனே என் பொண்ணு என் மனைவிக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி அப்பா வந்து வந்திருக்கிற பொண்ணுக்காக ஜெபம் பண்ணுறாரு, எனக்கு பண்ணலைன்னு. இல்லைம்மா அது தப்பு, நீ இன்னும் முடிக்கலை, அவங்க முடிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, முறையாக அவங்களுக்கு தான் கிடைக்கணும், பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ என்ன நடந்துச்சுன்னா, ரெண்டு பேரும் இன்டர்வியூ போயிட்டு வர்றாங்க. என் பொண்ணை வந்து முக சோர்வாக திரும்பி வந்தா. என்னென்ன, ஆமாம் நீங்கள் ஜெபம் பண்ணீங்க, அதனால அந்த பொண்ணுக்கு கிடைச்சிருச்சு, எனக்கு கிடைக்காது. பரவாயில்ல, நீ பிஎட் முடிக்கிறதுக்கு இன்னும் ஆறு மாதம் இருக்குது, முடிக்கட்டும், ப பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர்றப்ப அங்கே அந்த இன்டர்வியூ நடத்த அதிகாரிகிட்ட ஒருத்தர் வேகமாக வந்து, பாப்பா ஜேனட்டிங் வாங்க உங்களை கூப்பிட்றாங்கன்னு. நீ எதுக்கு கூப்பிட்றாங்க தெரியலேன்னு போய் பார்க்குறப்ப அவங்க சொன்னாங்க, நீங்கள் எட்டாம் வகுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய லோயர் கிளாஸ் எடுங்க, ஏன்னா அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால எட்டாம் வகுப்புக்கு மேலே இருக்கிறது அவங்க எடுப்பாங்க, எட்டாம் வகுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய லோயர் கிளாஸ் நீங்கள் எடுங்க, உங்களுக்கு அதே சம்பளம் தான் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு பிறகு எவ்வளவு ஆண்டவர் அற்புதமானவர் பாருங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, அங்கே சுயநலம் இல்லை, தகுதியானவர்களுக்கு அது கிடைக்கணும், நமக்கு இன்னும் அந்த தகுதி வரல. பாத்தீங்களா? இங்க அப்படித்தான் இந்த ஜெபம் சொல்லுது. என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் தகுதியுள்ள ஜெபத்தை பண்றது இல்லை. நாம தகுதி இல்லாம எனக்கு மட்டுமே கிடைக்கணும், நான் மட்டுமே நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க மட்டுமே நல்லா இருக்கணும், என் குழந்தைங்க மட்டுமே நல்லா இருக்கணும், நீ நாம பண்ற ஜெபம் இருக்கு பாத்தீங்களா, அது சுயநலமானது, சுய இச்சை. அப்ப தகுதியுள்ள ஜெபத்தை நாம் செய்கிற போது நம்முடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்பார். அதைத்தான் இங்க சொல்றாரு. ஏன் உங்கள் விண்ணப்பம் கேட்கப்படுகிறது இல்லைன்னா, நீங்க சுய இச்சையோடு உங்களுக்கு மட்டுமே நடக்கணுங்கிற அந்த சுயநலத்தோட இச்சையோட நீங்க பண்றீங்க, அது தகுதி இல்லாத ஜெபம், அதனாலதான் உங்களுடைய விண்ணப்பம் கேட்கப்படலைங்கிற. அன்பானவர்களே, இனி வரும் காலங்கள்ல நாம் பிரேயர் பண்றப்ப, நாம ஜெபிக்கிறப்போ என்ன பண்ணணும் தெரியுமா? அதுல பொதுநலம் இருக்கும்.
நமக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறப்ப அதை நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கக்கூடாது. தகுதியுள்ள ஜெபத்தை, தகுதியுள்ளவைகளை நாம கேட்டு ஆண்டவரோட சமூகத்தில் ஜெபிக்கிறப்போ நிச்சயமாகவே நம்முடைய விண்ணப்பங்கள் கேட்கப்படும், நம்முடைய விண்ணப்பங்கள் அங்கீகரிக்கப்படும். கர்த்தர் ஏற்ற காலத்தில் நம்முடைய விண்ணப்பத்திற்கு பதில் கொடுப்பார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நாம ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. நாங்கள் விண்ணப்பம் பண்ணியும் எங்களுடைய விண்ணப்பத்தை என் கர்த்தர் கேட்கவில்லை என்கிற அந்த மனக்குமுறல் எதனால் வந்தது என்பதை நாங்கள் உணர்கிறோம். தகுதி இல்லாத எங்களுடைய சுய இச்சைக்காக, எங்களுடைய சுய நலத்துக்காக தகுதி இல்லாதவைகளை கேட்டு நாங்கள் விண்ணப்பம் பண்ணி பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம் என்பதை உணர்கிறோம். இனி வரும் காலங்களிலே நாங்கள் தகுதியுள்ள ஜெபத்தை, தகுதியான எங்களுக்கு தகுதியானவைகளை நாங்கள் விண்ணப்பித்து அதை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு ஞானத்தையும் அறிவையும் தர வேண்டுமாய் செபிக்கிறோம். தொடர்ந்து உமது கிருபை எங்களை வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.